அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சேவூர் சிவன் கோவிலோட கும்பாபிஷேகம் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் நடுசிதம்பரம் என சிறப்பு பெற்ற சேவூர் அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோயில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி 6/9/2024 வெள்ளிக்கிழமையன்று திருதியை திதியும் அஸ்தம் நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 7:45 மணிக்கு மேல் 8:45 மணிக்குள் கன்னியா லக்னத்தில் மகா கும்பாபிஷேக பெருவிழா இனிதே நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.